நேரம் காலம் கூடிவிட்டால் எல்லாமே நல்லாக தான் நடக்கும் என்று நேரம் காலம் கூடிவிட்டால் எல்லாமே நல்லதாக தான் நடக்கும் என்று சொல்வதற்கு ஏற்ப கவினுக்கு ஒவ்வொரு படத்திலும் ஏறுமுகமாக வெற்றி கிடைத்து வருகிறது. இயக்குநர்கள் மற்றும் தயாரிப்பாளர்கள் கவினை நம்பி போனால் அந்த படம் நஷ்டம் அடையாது என்று சொல்லும் அளவிற்கு ஒரு நம்பிக்கையை ஏற்படுத்திவிட்டார். இதற்கு முழுக்க முழுக்க ரசிகர்கள் காரணமாக இருந்தாலும் கவினின் நடிப்பு அனைவரையும் கவர்ந்துவிட்டது. அதனால் தான் நடித்த 3-4 படத்திலேயே ஏகபோகமாக வளர்ந்து விட்டார். லிப்ட், டாடா, ஸ்டார் படத்தை தொடர்ந்து சதீஷ் மாஸ்டர் இயக்கத்தில் கிஸ் படத்திலும் வெற்றிமாறன் தயாரிப்பில் மாஸ்க் படத்திலும் கமிட் ஆகிவிட்டார். இப்படத்தை தருமி என்னும் குறும்படத்தை இயக்கி கோல்டு மெடல் வாங்கிய விக்ரமன் அசோக் இயக்குகிறார். இப்படத்தை தொடர்ந்து கவினின் 8வது படத்திற்கும் பிள்ளையார் சுழி போட்டுவிட்டார். லோகேஷ் கனகராஜின் உதவியாளராக இருக்கும் விஷ்ணு எடவன் இயக்கத்தில் 7 ஸ்கிரீன் ஸ்டுடியோ தயாரிக்க போகும் படத்தில் கவின் கமிட் ஆகிவிட்டார். இப்படத்திற்கு அனிருத் இசையமைக்க போகிறார். அந்த வகையில் இந்த கூட்டணியில் கவினுக்கு ஜோடியாக இணைய போவது லேடி சூப்பர் ஸ்டார் nayantara. இவருக்கு 39 வயதும் கவினுக்கு 33 வயதும் இருக்கும் நிலையில் இது சம்பந்தமான கதையை எடுக்க போகிறார்கள். அதாவது வயது வித்தியாசமாக காதலித்து கல்யாணம் பண்ணியதால் அதன் பிறகு நடக்கும் ஒவ்வொரு பிரச்சனையும் மையமாக வைத்து கதை வித்தியாசமான கோணத்தில் எடுக்க போகிறார்கள். nayantara நடிப்பில் சமீபத்தில் வெளியான அன்னபூரணி படம் கலவையான விமர்சனங்களை பெற்றது. இதனையடுத்து டெஸ்ட், மண்ணாங்கட்டி, டியர் ஸ்டூடெண்ட்ஸ் போன்ற படங்களில் நடித்து வருகிறார். அந்த வகையில் கவினுடன் சேர்ந்து புது படத்திற்கு அஸ்திவாரத்தை போட்டுவிட்டார். இவர்கள் கூட்டணி நிச்சயம் ரசிகர்களை திருப்திப்படுத்தும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் இப்படத்திற்கான அதிகாரப்பூர்வ அறிவிப்பு கூடிய விரைவில் வெளியிடுவார்கள். முன்னதாக ஸ்டார் படத்துக்கு பின்னர் நடிகை nayantaraவுக்கு ஜோடியாக ஒரு படத்தில் நடிக்க கமிட் ஆகியுள்ள கவின் தன் சம்பளத்தை மலமளவென உயர்த்தியிருக்கிறாராம். கோலிவுட்டின் நம்பிக்கை நட்சத்திரமாக உருவெடுத்திருக்கிறார் கவின். பிக்பாஸ் நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட பின்னர் இவரது வாழ்க்கையை டோட்டலாக மாறிவிட்டது. அதன் பின்னர் சினிமாவில் வித்தியாசமாக கதையம்சம் கொண்ட படங்களை தேர்ந்தெடுத்து நடித்து வருகிறார். கடந்த ஆண்டு டாடா என்கிற பிளாக் பஸ்டர் ஹிட் படத்தில் நடித்திருந்தார். அப்படத்தின் அதிரி புதிரியான வெற்றியை தொடர்ந்து அவர் நடிப்பில் ஸ்டார் திரைப்படம் அண்மையில் வெளியானது. இளன் இயக்கத்தில் கவின் ஹீரோவாக நடித்த ஸ்டார் திரைப்படம் கடந்த சில வாரங்களுக்கு முன்பு ரிலீஸ் ஆனது. மிகப்பெரிய எதிர்பார்ப்புக்கு மத்தியில் ரிலீஸ் ஆன இப்படத்தில் நல்ல ஓபனிங் கிடைத்திருந்தாலும் படத்திற்கு கலவையான விமர்சனங்கள் கிடைத்ததால் போக போக வசூல் டல்லடித்தது. ஸ்டார் படம் பெரிய அளவில் சோபிக்காவிட்டாலும் நடிகர் கவினுக்கு பட வாய்ப்புகள் குவிந்த வண்ணம் உள்ளன. அவர் கைவசம் தற்போது 4 படங்கள் உள்ளன. இதில் நெல்சன் தயாரிப்பில் பிளடி பெக்கர் என்ற திரைப்படத்தில் நடன இயக்குனர் சதீஷ் இயக்கியுள்ள படத்திலும் நடித்து முடித்துள்ளார் கவின். இந்த நிலையில் நடிகர் கவின் இப்படத்திற்காக வாங்க உள்ள சம்பளம் குறித்த விவரம் கசிந்துள்ளது. அதன்படி அவருக்கு ரூபாய் 8 கோடி சம்பளம் வழங்கப்பட உள்ளதாம். கடைசியாக வெளிவந்த ஸ்டார் படத்திற்காக ரூபாய் 2 கோடி சம்பளம் வாங்கிய கவின் தற்போது இப்படத்திற்காக தன் சம்பளத்தை 8 கோடியாக உயர்த்தி இருப்பதுதான் தற்போது கோலிவுட்டில் ஹாட் டாபிக்காக பேசப்பட்டு வருகிறது.